கும்பகோணத்தில் தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜயின் 51வது பிறந்தநாளை முன்னிட்டு கழக மாணவர் அணி சார்பில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
ஜூன் 21 தமிழக வெற்றி கழக தலைவரும் நடிகருமான விஜயின் 51வது பிறந்தநாளையொட்டி தமிழகம் முழுவதும் கழக நிர்வாகிகள் தமிழக மக்களுக்கு பொதுநலத் தொண்டுகள், மருத்துவ சேவைகள், உதவித்தொகைகள் என பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வரும் நிலையில் கும்பகோணம் மாநகர தமிழக வெற்றி கழகம் மாணவர் அணி சார்பில் மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தஞ்சை கிழக்கு மாவட்ட செயலாளர் வினோத் ரவி தலைமை வகித்தார். மாநகர செயலாளர் வீரா விஜயகுமார் முன்னிலை வகித்தார். மேலும் கும்பகோணம் மாநகர கழக அலுவலகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் மிகவும் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள ஏழை எளிய மாணவ மாணவிகள் 22 நபர்களுக்கு கல்வி கட்டணம் தலா 52,000 ரூபாய் உதவித்தொகை வழங்கியும் இலவச பள்ளி சீருடை மற்றும் இனிப்புகள் வழங்கி மாணவர்களை ஊக்கப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து இந்நிகழ்ச்சியை மாணவரணி அமைப்பாளர் PSS Santhosh ஏற்பாடு செய்திருந்தார். நிகழ்ச்சியில் தொடர்ந்து கழக முதன்மை நிர்வாகிகள் மற்றும் மாணவர் அணியினர் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
கழகத்தின் சார்பில் நாங்கள் இருப்போம். எல்லாருக்கும் வருகை எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.